வாங்க குழந்தைகளா, ஒரு அழகான பச்சை பசேல் காட்டுக்குள்ள போவோம். அங்கே குட்டிங்கிற ஒரு குட்டி யானை இருந்தான். குட்டிக்கு பெரிய குறும்புத்தனமான கண்கள் இருந்தது. அவனுக்கு எப்பவும் விளையாடணும், எல்லாரையும் கலாய்க்கணும். அதோ பாருங்க, குரங்குகள் மரத்துல எவ்வளவு சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு சிலதுங்க ஒன்னு ஒன்னு புடிச்சு விளையாடுதுங்க. குட்டி என்ன பண்ண போறான்னு பாருங்க. குட்டி மெதுவா அமைதியா குரங்குகள் கிட்ட போறான். அவன் சின்ன சின்ன கால்களை வச்சு தத்தி தத்தி போறான். அவன் மனசுல என்ன திட்டம் ஓடிட்டு இருக்குன்னு பாருங்க. பூம்! குட்டி தன்னோட தும்பிக்கையால பலமா எதிரொலிக்கிற மாதிரி சத்தம் போட்டான். குரங்குகள் எல்லாம் பயந்து நடுங்கி போயிட்டாங்க. ஒரு சிலது மரத்துல இருந்து கூட விழுந்துட்டாங்க. குட்டி வயிறு குலுங்க சிரிச்சான். இப்போ குட்டி ஒரு அழகான கிளிய பாக்குறான். கிளி எவ்வளவு அழகான சிவப்பு நிறத்துல இருக்குன்னு பாருங்க. அது எவ்வளவு இனிமையா பாட்டு பாடுது பாருங்க. குட்டி அந்த மரத்தை மெதுவா ஆட்டுறான். பாவம் கிளி அதோட சமநிலை தடுமாறுது. அதோட விங்ஸ் எல்லாம் படபடக்குது. கிளி கத்துது. குட்டிக்கு கிராமத்து கிணறுகிட்ட ஒரு குறும்பு பண்ண ரொம்ப பிடிக்கும். மக்கள் அவங்க குடங்களோட தண்ணி எடுக்க வரும்போது குட்டி ஒளிஞ்சிருந்து அவங்க மேல தண்ணிய பீச்சி அடிப்பான். எல்லாரும் நனைஞ்சு முதல்ல கொஞ்சம் ஷாக் ஆகி அப்புறம் சிரிப்பாங்க. ஒரு நாள் ஒரு அனுபவமுள்ள பெரிய யானை குட்டிய பார்த்துச்சு. அதுக்கு நிறைய சுருக்கங்கள் இருந்தன. ஆனா அதோட கண்கள் கருணையா இருந்தன. அது குட்டிய கூப்பிட்டு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாங்க. குட்டி கொஞ்சம் வெட்கப்பட்டான். அவனோட காதுகள் தொங்கிடுச்சு. தனக்கு வேடிக்கையா இருந்தாலும் மத்தவங்களுக்கு அது கஷ்டமா இருக்கும்னு புரிஞ்சுகிட்டான். அவன் மாற முடிவு பண்ணிட்டான். அன்னைக்கு அப்புறம் குட்டி விளையாடினான். ஆனா யாரையும் காயப்படுத்தாம பயமுறுத்தாம விளையாண்டான். அவன் அவனோட தும்பிக்கைய வச்சு கிராமத்து மக்களுக்கு அவங்க சுமைய தூக்க உதவுனான். நண்பர்களோட மெதுவா சந்தோஷமா விளையாண்டான். குட்டி ஒரு நல்ல அக்கறையான பையனா மாறிட்டான். எல்லாரும் சந்தோஷமா அமைதியா இருந்தாங்க. குட்டி கதை இத்தோட முடிஞ்சது.